இவள் மனைவி இருக்கிறாளே லட்சுமி, அவள் இருக்கும் இடத்திலே ஏன்
வானாங்க லட்சுமி வேணா விடு, லட்சுமி வேணா விடு.
ஒரு நாளைக்கு வந்து என் வீட்டுல குடும்பம் பண்ணா நான் குபேரன் ஆயிடுவேன்டா.
இந்த கொரோனா போது அந்த லட்சுமி பண்ணா பாரு என்ன.
பாவா உண்மையா?
இருங்க சார், வாசி சொல்ல வாசி சும்மா சொல்ல வாசிங்க.
என்ன பண்ணா? என்ன பண்ணா?
அந்த கொரோனா போது பண்ணா பாரு என்ன லட்சுமி.
அப்படியா?
ரெண்டு ஏக்கர் நிலத்தை வித்தேன், ஒரு டாடா ஏசி வித்தேன், ஒரு ரெண்டு பிளாட் வாங்கின ஒரு பிளாட்டை வித்தேன். பாதி பணம் கட்டினா வீடு வாங்குறதுக்கு அப்படின்னு நின்று போச்சு.
கொரோனாவில்
இவ்வளோ அமுக்கலம் பண்ணா என் குடும்பத்தில் அந்த கொரோனா போது அவளை சும்மா உள்ளாமா, அவளை சூ சுத்தி அடிக்கணும்.
அப்படியா?
ஆ
இதுக்குத்தான் இவ பேரு லட்சுமியா? என்ன அழகு, முப்பத்தி ரெண்டு லட்சணம்.
லட்சுமி கடாட்சமா தான் இருக்குது. லட்சுமி கடாட்சமா இருக்கிறத தவிர
நீ பேசுறியா நான் பேசுவா?
சூரவாசகர் நீ ஏன் நானா?
ஐயோ, இதை சொல்லியே என் மானத்தை வாங்கடா.
சரி பேசு.
கண்ணி லட்சுமி, யாருக்கும் பயப்படாதே, மாமா இருக்கிறேன். என்னோடு வந்தால் என் கோட்டையிலே மகாராணி போல் வாழ வைப்பேன்.
மாமண்டி கைத கைத மாமண்டி
நான்
யாருக்கு யார் மாமன்?
கைத மாமண்டி ஏய் கைத மாமண்டி மாமண்டி கைத
உனக்கு மாமன் சொல்லு, அப்புறம் கைது, அப்புறம் மாமன் கைதியா?
கைத மாமண்டி மாமண்டி கைத
நான் மாமன் இல்லாத மாமா உனக்கு யாரு மாமன்?
கைத மாமண்டி.
நான் மாமன், அவர் மாமனா?
எனக்கு யாரும் மாமன் இல்லை.
ஐயோ ஐயோ,
அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கி நொடிப்பு என் நெஞ்சு துள்ளுதடி.
வேண்டாம்.
என்ன அழிந்துறாங்க வானான்ற
அடி கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க செவப்பு மச்சான இழுக்குதடி.
அவர் என்னமோ பண்றாரு. சரி, என்ன செய்றீங்க நீங்க? பாட்டு பாடுறீங்களா?
பொட்டுக்காரங்க லட்சுமி பார்த்து மாறிட்டாங்க.
பாட்டா பாடுறீங்க?
ஒரு நாளைக்கு நான் வீட்டுல இருக்கட்டும், அடுத்த நாள் உன் ஊருக்கே அனுப்புறேன்.
ம் ம் அவர் ஒன்னும் பண்ண
ஊருக்கு போகணுமா? ஒரு நாள் வந்தால் வீடெல்லாம் உபோரம் உபோர சம்பத்தம் பெருகிவிடும்.
லட்சுமி அவர் ஒன்னும் பண்ண பேண்ட்டே நிற்க மாட்டேங்குது ரோட்ல.
இல்லடா, லட்சுமி கடாட்சம் வரும் பொழுது
ஓ, நம்ம வீட்டு வாசல்ல கால் எடுத்து வச்சா
ஆடோடும் மாடோடும் வருவானாம் லட்சுமி. வீட்டை சாணி போட்டு மொழுகி புள்ளி வைத்து கோலம் போட்டு பூசணி பூவை சொருகி மங்களகரமாய் இருந்தால்
ஏங்க அந்த லட்சுமி வீட்டுக்கு வர சொல்ல அவ சாணி போடுவாரா மாடு போடுவான்?
நானா பேசுறான், சாணி போட்டா யாரா வாடுறது?
நீ தான் சொன்ன லட்சுமி வந்தால் சாணி போட்டு அனுப்பி.
என்ன பண்ணலாம் இவளை?
இவளை
இழுத்து சிறையில் போடா, எது போடா.
இது எப்படி விட்டுருவீங்க? என்ன இது என்ன பிரமாதம்?
இதோட பேரு இதோட பிரமாதம்.
இதோட பிரமாதம்
ஆ?
ஏன் ஏன் அடிக்க வேணான்னு சொன்னா தேவடியா முண்டை ஊரு பட்ட மாம்பழ துண்டு கட்டி கிளம்பி சூத்திர.
சரி, ஏன்னா இந்த மூன்று உலகத்திற்கும் நானே அதிபதி.
நம்மளே அனுமதி, நம்மளே அனுமதி.
இன்று முதல் என்னை தட்டி கேட்க ஒருவரும் கிடையாது.
ஏங்க தேவலோகம், சத்தியலோகம், கைலாயம், வைகுந்தம்.
ஆமா, சத்தியலோகம், வைகுந்தம், கைலாயமானாண்டா வரம் கொடுத்த என் ஆண்டவன் அவனை விடு.
ஆ ஆமா ஆமா, சாரி பார்த்தனே.
வரம் கொடுத்து இப்படிப்பட்ட வாழ வைத்திருக்கிறானே என் ஆண்டவன், அந்த ஆண்டவனை விடு.
ஆ ஆ ஆமாங்க.
இந்த உலகிற்கு நானே தெய்வம்.
ஆ ஆ நான் தான் எதிரடியான், எதிரடியான் நான் தான்.
அதனால்
சாமின்னு ஒன்று தான் எதிரடியான் வைப்பாங்கல்ல.
ஓ, இந்த ஆலயத்திற்கு நீ எதிராளி
ஏங்க நீங்க தான் இனிமே இந்த உலகத்துக்கு தலைவர்.
தலைவர்.
இல்ல நான் தான் தலைவர், நீங்க வார்டு மெம்பர். அதான் சொல்லுவாங்களே.
இந்த உலகத்தில்
சரி சரி தெரியுமா, இனிமே இனிதான வாழ்க்கையை வாழ வேண்டும்.
உண்மைதான்.
முறைப்பாடு.
அபயம் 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 அபயம்.
லட்சுமி, ஆமா, என்னுடைய மகன் வாடிங்க.
சுவாமி,
நம்முடைய மகன் இருக்கின்றானே தந்தை அவலத்தில் பிரதமன் பிரம்மதேவன் அபயம் அபயம் என்று ஓடி வருகிறான். இவன் யார்? முப்பத்து முக்கோடி தேவருக்கெல்லாம் தலைவனாக திகழ வேண்டிய பொன்னுலகம் தேவேந்திரா, உனக்கு என்ன ஆபத்து?
சுவாமி.
உனக்கு என்ன ஆபத்து? யாரால் உங்களுக்கு என்ன முறைக்குறை? என்னிடத்தில் விளக்கமாக தெரிவிக்க வேண்டும்.
அப்பா வணங்குகிறேன்.
சுவாமி,
வாழ்க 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 வாழ்க.
அந்த ரத்னபுரி நாட்டை ஆண்டு வரக்கூடிய குற்றமேடு சொல்லக்கூடிய அரக்கர் அடியதனமாக அடித்து துன்புறுத்திவிட்டான் தந்தையே.
ஓ, ரத்னாபுரி கோட்டை ஆண்டு வரக்கூடிய வாதாபியில் சொல்லக்கூடிய கொடிய அரக்கனால் உனக்கும் தேவேந்திரனுக்கும் ஆபத்து.
ஆமா, ஆபத்து.
வேற ஆபத்து நடந்து விட்டது சுவாமி.
மகனே பிரம்மதேவா, தேவேந்திரா,
அப்பா
சுவாமி,
உங்களுக்கு எந்த நிலை நேர்ந்ததோ அதே நிலைதான் எனக்கும்.
தங்களுக்குமா என்ன
அப்படியா?
எப்படி தெரியுமா?
என்ன இது அநியாயம்?
எப்படி?
சுடர்களுக்காயிரம் தூண்டுகோல் ஒன்று வேண்டும் என்று தெரிவிப்பார்கள்.
ஆமா,
அவர்கள் அழிவதற்கு காலம் அருகாமையில் வந்துவிட்டது.
அப்படியா?
அப்படியா? இதற்கு என்னதான் வழி?
இருந்தாலும் எப்படி ஆண்டவருக்கு வரத்தை கொடுத்தது யார்?
யார்?
யார் வரம் கொடுத்திருப்பார்கள்? அப்படி என்று எனக்கு ஒன்றுமே புரியவில்லை.
புரியவில்லை.
எனது மகனும் வரம் கொடுக்கவில்லை, தேவ இந்திரனும் தரவில்லை,
ஆமாப்பா.
தரவில்லை.
நானும் அவனுக்கு தரவில்லை.
அப்படி என்றால்
அப்படி அப்படி என்றால்
அப்பா, ஒருவேளை மாமா வரம் கொடுத்திருப்பாரோ?
ஓ தாய் மகனே பிரம்மதேவா, தகுந்த நேரத்தில் நல்லது ஒரு யோசனை கூறிவிட்டார்.
ஆ,
இருந்தாலும் என்னுடைய மைத்துனர் உக்கந்தையான பரமக்கடவுள் இருக்கின்றார். அன்னவரை அழைத்து அவரிடத்தில் கேட்டால் இதற்குண்டான மார்க்கம் கிடைக்கும்.
ஆமா.
புறப்படுகிறோம் இப்பொழுதே கைலாயம் செல்லலாம்.
கையில
படமாடிடும் பாம்பை அணிந்தவன் பார்வதிக்கே இடபாகம் அளித்தவன்.
படமாடிடும் பாம்பை அணிந்தவன் பார்வதிக்கு இடபாகம் அளித்தவன்.
படமாடிடும் பாம்பை அணிந்தவன் பார்வதிக்கு இடபாகம் அளித்தவன்.
படமாடிடும் பாம்பை அணிந்தவன் பார்வதிக்கு இடபாகம் அளித்தவன்.
இடுகாட்டினில் நீரை அணிந்தவன்.
இடுகாட்டில் வெந்நீரை அணிந்தவன்.
இடுகாட்டினில் நீரை அணிந்தவன். இந்திர சந்திரர் போற்றி புகழ்ந்ததும் நடராஜவன் என்பவன் நானே. இந்த நான்கு வேதங்கள் போற்றி புகழ்ந்ததும் நடராஜவன்.
ஆ
தும்புரநாதர் வினயம் மிக்க தோம் தோம் என்ன மத்தளம் ஒலிக்க.
வீணைகள் மீக்க தோம் தோம் என மத்தளம் முழங்க
தும்புரநாதர் வினயம் மிக்க தோம் தோம் என்ன மத்தளம் ஒலிக்க. அண்ணன் கண்ணதாசன் கவிதனை வழங்க இந்திர சந்திரன்
நடராஜன் பதம் பணிந்திடுவோம் நான்கு வேதமான ஆ.
சபையோருக்கு வணக்கம். ஓம் நமச்சிவாய நமக. ஓம் சம்போ மகாதேவா சாம்பசிவ மூர்த்தியே முக்கன் முதல்வனே என்றெல்லாம் இந்த பக்தர்கள் உரைக்க அவ்வார்த்தையே சங்கீதமாய் கொண்டு இவ்வுலகத்தில் வாழக்கூடிய ஈ முதல் எறும்புக்கடிய எண்பத்தி நாலு லட்சம் ஜீவன்களுக்கெல்லாம் எண்பத்தி நாலு லட்சம் ஜீவன்கள் என்றால் நீரிலே இருபத்தி ஒன்று, நிலத்திலே இருபத்தி ஒன்று, ஊர்வன இருபத்தி ஒன்று, பரப்பன இருபத்தி ஒன்று, ஆக மொத்தம் எண்பத்தி நாலு லட்சம் ஜீவன்களுக்கெல்லாம் தவறாமல் படியளக்கக்கூடியவன் சங்கரன் உடையோன் பாகம், சதாசிவன் பெரியோனாடி, முந்தனன் படிதமூர்த்தி, முராந்தகன் பூதநாதன், கலிகன் கலிகை சூடி, கால கால கபாலன், ருத்ரன் கைலையாடி, இப்படி ஆண்முடி பொன்முடி அறுபத்தி ஆறாயிரம் ஜட.